படிச்சிருக்கேன் தான். இப்படி ஒரு ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது. என்னது இது? ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர், அ- அதாவது ஆளுங்கட்சியோட இருக்கும் அப்படிங்கிற தைரியம் இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. அப்ப எல்லாரும் எல்லாத்துக்கும் உடந்தையா தான் இருக்கீங்க. பெண்களை இப்ப எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வர்றது?
இன்றைய தினம் அஹ், திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சிருக்கேன். அஹ், மாண்புமிகு அஹ், மேற்கு மண்டல தளபதி அஹ், திரு செந்தில் பாலாஜி அண்ணா தலைமையில இணைஞ்சிருக்கேன்.
டிவிகேவிலிருந்து விலகிய வைஷ்ணவி திமுகவில் சேர்ந்த காரணம் என்ன தெரியுமா? தமிழக அரசியல்ல ஒவ்வொரு நாளும் புதுசா ஒரு புயல் எழுதுதான். ஆனா இந்த புயல் ஒரு சாதாரண நிலைமையில எழல. டிவிகேவிலிருந்து வைஷ்ணவி திடீர்னு திமுகவுடன் கை கொடுத்திருக்காங்க. இது ஒரு பெரிய அரசியல் திருப்புமுனை. ஏன் இந்த முடிவு? யாரால? என்ன நடக்குது பின்னணியில? வைஷ்ணவி கோவையை சேர்ந்த ஒரு இளம்பெண், கலகலப்பான சமூக ஊடக முகம். இன்ஸ்டாகிராம், யூடியூப், டிக்டாக் எல்லாத்துலேயும் இவருடைய வீடியோக்கள் வைரலாகி பல ரசிகர்களை கொண்டாடி இருக்கு. இப்படி சமூக ஊடகங்கள்ல பிரபலமான இவர் டிவிகே கட்சியில இணைய கட்சியினர் பெரிதாக வரவேற்றாங்க. ஒரு இளம் புத்திசாலியான முகம் வருதுன்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறல. கட்சிக்குள்ள உள்ள சூழ்நிலை, தலைமையினரின் அணுகுமுறை, மன அழுத்தம், இது எல்லாமே டிவிகே கட்சி பாஜகவோட நிழல்ல செயல்படுற மாதிரி இருந்திருக்கு. ஒரு பெண், அதுவும் முதல் முறையா அரசியலுக்கு வராங்க, ஆவலோடு நம்பிக்கையோடு வராங்க. ஆனா அவருக்கு வாய்ப்பு கிடைக்காம குற்றச்சாட்டு, புறக்கணிப்பு என பல்வேறு சிக்கல்கள்ல சிக்கிக்கிட்டாங்க. மன அழுத்தம் ஏற்பட்டு கட்சியிலிருந்தே விலகியிருக்காங்க. இத்தனைக்கும் மேல வைஷ்ணவி மிக முக்கியமா சொன்னது என்ன தெரியுமா? நான் என்னைக்குமே திமுக கொள்கைகளை நம்புறேன், ஏற்கனவே உள்ள பார்வை தான் இன்னைக்கு முடிவாக ஆயிருக்கு அப்படின்னு ஓப்பனாவே தெரிவிச்சிருக்காங்க. இதே பேச்சு தான் பாஜகவும் மறைமுகமா குறை கூறுது. டிவிகே பிஜேபி பக்கம் சாய்வதா என்கிறது இன்னொரு வினாவா இருக்கு. இதனாலதான் திமுக அவரை இருக்கை விரித்து வரவேற்றிருக்காங்க. கோவையில நடந்த கூட்டத்துல அவர் எளிமையான பேசும் ஸ்டைலும் உண்மையான அரசியல் பார்வையும் கவனத்தை ஈர்த்துச்சு. இது ஒரு புதிய ஆரம்பம், பழைய நிழல்களுக்கு இடமில்லைன்னு திமுகவின் கோட்பாடுகளோடு ஆரம்பிச்சிருக்காங்க. இது சாதாரண கட்சி மட்டுமில்ல, இளம் தலைமுறையிடம் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மெசேஜ். பெண் அரசியல்வாதிகளை தூண்டி வைக்கக்கூடிய செயலா இது பார்க்கப்படுது. பல பேர் இதை பிஆர் ஸ்டண்ட் இல்லைனா உண்மையான மன அழுத்தம் இல்லைனா உணர்வு பூர்வமான முடிவுன்னு சொல்வாங்க. உண்மை என்ன தெரியுமா? நாம சொல்றதெல்லாம் இளைய தலைமுறை எதை நம்புறாங்கன்னு அவர்களது செயல் தான் சொல்லுது. வைஷ்ணவியின் முடிவு தமிழக அரசியலுக்கே ஒரு புதிய சிந்தனையை தூண்டுது. நீங்களே சொல்லுங்க, இப்போ நடந்தது உண்மையான அரசியல் புறக்கணிப்பா இல்லைனா பிஆர் புகழான்னு? உங்கள் கருத்து கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வைஷ்ணவி டிவிகேல இருந்து விலகி டிஎம்கேல சேர்ந்தது சரியா தப்பா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.